யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்படை முகாமில் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் கடற்படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை சிப்பாய் ஒருவர் அங்கு பணியாற்றிய கடற்படையைச் சேர்ந்த யுவதி ஒருவரை கடந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த இருவரையும் கைது செய்த புங்குடுதீவு கடற்படையின் உயர் அதிகாரிகள் கடற்படையின் வடபகுதி கட்டளை பணியகத்தின் காங்கேசன்துறையில் அமைந்துள்ள கடற்படை முகாமிற்கு அனுப்பி விசாரணைகள் நடைபெற்றதோடு அங்கு காணப்படும் கடற்படையின் வைத்தியசாலையில் குறித்த யுவதிக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. விசாரணைகளுக்கு பின்னர் இவர்கள் இருவரும் காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். காங்கேசன்துறை போலீசார் விசாரணைகளின் பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ அறிக்கையை பெற்றுக் கொண்டனர். மருத்துவ அறிக்கையில் பாலியல் துஷ்பிரயோகம் இடம்பெற்றமைக்கான சான்றுகள் இருப்பதால் சந்தேக நபர்களை விசாரணைகளுக்காக ஊர்காவற்துறை போலீசாரிடம் காங்கேசன்துறை போலீசார் ஒப்படைத்தனர். ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் குறித்த கடற்படை வீரரை முற்படுத்திய போதே எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.